எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் February 15ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ February 15 பார்த்தீங்கன்னா prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Group 1 prelims test batch. இதுக்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 999. ஸோ இதுக்கான ஷெடியூல் வேணும், இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் எந்த பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ஸோ ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு இந்த மூன்று பேரூராட்சிகள் இப்போ நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று பேரூராட்சிகள் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர் வந்து காஞ்சிபுரத்துல இருக்கு, மாமல்லபுரம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு, திருவையாறு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. இப்போ இந்த மூன்று பேரூராட்சிகள் தான் மாநகராட்சியாக தரம் உயர்த்திருக்காங்க. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா இந்த மூன்று பேரூராட்சிகளுடைய வரலாறு, அதோடைய சுற்றுலா முக்கியத்துவம், அங்கே வளர்ந்துட்டு வரக்கூடிய தொழில் பெருக்கம், இதை கருத்தில் கொண்டுதான் இதை வந்து இந்த மூன்று பேரூராட்சிகளை நகராட்சியாக தரம் உயர்த்திருக்காங்க தமிழக அரசு. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருப்போம், மூன்று நகராட்சிகள், நான்கு நகராட்சிகள் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக தரம் உயர்த்திருப்பாங்க ரீசெண்டா. அதாவது திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி இது வந்து நகராட்சிகளா இருந்தது. இப்போ மாநகராட்சியாக தரம் உயர்த்திருக்காங்க. அதன் மூலமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 25ஆக உயர்ந்திருக்கு. இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலையங்களில் ஒன்றாக டேஷ் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முத்துப்பேட்டை காவல் நிலையம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசு சார்பில் 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த காவல் நிலையங்கள்ல ஒன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முத்துப்பேட்டை காவல் நிலையம் வந்து தேர்வாயிருக்கு. ஸோ இந்த முத்துப்பேட்டை காவல் நிலையம் எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர்ல இருக்கு. ஸோ இந்த திருவாரூர்ல இருக்கக்கூடிய இந்த முத்துப்பேட்டை காவல் நிலையம் தான் இப்போ மத்திய அரசு சார்பில் சிறந்த காவல் நிலையங்கள்ல ஒன்றாக தேர்வு செய்யப்பட்டிருக்கு. Recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குடியரசு தின விருதுகளை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருப்பாங்க. அதுல சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் 3 பரிசுகள் எந்த காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா மதுரை காவல் நிலையம், திருப்பூர் காவல் நிலையத்துக்கு வந்து இரண்டாம் இட பரிசு, திருவள்ளூர் காவல் நிலையத்துக்கு வந்து மூன்றாம் இட பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த குடியரசு தின விழால பாத்தீங்கன்னா கோட்டை அமீர் பதக்கமானது SA Amir Hamza என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கமானது கா வெற்றிவேல் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, 38வது தேசிய விளையாட்டு போட்டிகள் எங்கு நடைபெற்றது? Answer option D, Uttarakhand. இதுல வந்து எந்த அணி அதிக பதக்கங்களை வின் பண்ணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கு அப்படின்னா சர்வீசஸ் அணி. சர்வீசஸ் அணி பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில மொத்தமா 121 பதக்கங்களை வின் பண்ணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கு. நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடம் அப்படின்னா 6வது இடம். ஸோ இந்த போட்டியில நம்ம தமிழ்நாடு அணி பார்த்தீங்கன்னா 92 பதக்கங்களை வின் பண்ணி 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2027ஆம் ஆண்டு இந்த தேசிய விளையாட்டு போட்டிகளை எந்த மாநிலம் நடத்த இருக்கு அப்படின்னா மேகாலயா மாநிலம் நடத்த போகுது. மேகாலயாவுடைய முதலமைச்சர் யாருன்னா கான்ராட் சங்மா.
ஸோ பதக்கப்பட்டியல், இந்த தேசிய விளையாட்டு போட்டிகளுக்கான பதக்கப்பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து சர்வீசஸ் அணி இருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து மகாராஷ்டிரா, தேர்ட் வந்து ஹரியானா, ஃபோர்த் வந்து மத்திய பிரதேசம், கர்நாடகா வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு. நம்ம தமிழ்நாடு வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. நான்காவது கேள்வி, நாட்டிலேயே மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் எந்த மாநிலம் முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer option A Tamil Nadu. So போன வருஷமும் நம்ம தமிழ்நாடு தான் இந்த மின்னணு உற்பத்தியில வந்து மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது. இப்போ இந்த வருஷமும் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா 2024 to 25ஆம் ஆண்டுல ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ ரூபாய் மதிப்பிலான மின்னணு சாதனங்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 9.3 பில்லியன் டாலர் மதிப்பிலான மின்னணு பொருட்களானது ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதன் மூலமா இந்தியாவில் வந்து மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில வந்து தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ இந்த மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் 39% பங்களிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து கர்நாடகா இருக்கு. அடுத்து மூன்றாவது இடத்துல வந்து உத்தரப்பிரதேச மாநிலம், நான்காவது இடத்துல வந்து மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடந்த 2023 to 24ஆம் ஆண்டுல தமிழ்நாடு தான் 9.56 பில்லியன் டாலர் மதிப்புல மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதி செஞ்சு அப்பயும் நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். இப்போவும் தமிழ்நாடு தான் மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில உற்பத்தியில வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு இந்தியாவில. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பெண்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் திட்டத்தை எந்த மாநிலம் தொடங்க உள்ளது? Answer option B Andhra. So Andhra மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாநிலத்தில் பெண்களுக்காக ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணும். ஸோ ஏன்னா அவங்க பெண்கள் வந்து வீட்டிலேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கு, அவங்க வேலைக்கும் போகிற மாதிரி இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குங்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் திட்டத்தை தொடங்குறதுக்கு அந்த மாநிலத்தில் முன்னெடுப்பை தொடங்கியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்துடைய புதிய ஐடி கொள்கையில இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் திட்டத்தை தொடங்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள். ஸோ பெண்களுடைய வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்துறதுக்காக இந்த ஸ்கீமை வந்து தொடங்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் ஆனது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் வந்து அவங்க எந்த ஊர்ல இருக்காங்க, எந்த மாவட்டத்தில் இருக்காங்களோ அதே மாவட்டத்தில் ஒர்க் பண்ற வகையில ஐடி அலுவலகங்கள் வந்து அந்தந்த மாவட்டங்கள் அமைக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க இந்த ஐடி கொள்கையில. அதன் மூலமா கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் ஆனது உருவாக்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கிராமப்புறங்கள்ல வேலை வாய்ப்பு உருவாக்கவும் இந்த கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ் வந்து உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கவர்னர், ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள், அவங்க வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவங்க. கவர்னர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் அப்துல் நசீர். கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா அமராவதி.
அடுத்து ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மையன் சம்மான் யோஜனா திட்டத்தின் கீழ் வந்து பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது. இதை மாதந்தோறும் 2500 ரூபாயாக உயர்த்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து முக்கிய மந்திரி மகிழா சம்மன் யோஜனா, தில்லியில பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உதவித்தொகை வழங்குறதுக்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. அடுத்து மிஷன் ஹிம்வேர், அதாவது அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளூர் விவசாய தோட்டக்கலை உற்பத்தியாளர்களுக்கு வந்து சந்தை தொடர்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து தீனதயாள் உபாத்யாய் பூமிஹின் கிருஷி மஜ்தூர் கல்யாண் யோஜனா, இதெல்லாம் நிலமற்ற தொழிலாளர்களுக்கு வந்து நிதி உதவி வழங்குவதற்காக இந்த ஸ்கீம் வந்து சத்தீஸ்கர்ல தொடங்கப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. 2016 தான் இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், அதாவது பிரைம் மினிஸ்டர் ஃபசல் பீமா யோஜனாவானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஃபசல் பீமா யோஜனா பயிர் காப்பீடு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயிகள் வந்து விளைவிக்கிறாங்க இல்லையா, ஒரு சில டைம் வந்து அதிகமான மழை காரணமாக பயிர் சேதமடைஞ்சு விளைச்சல் இல்லாமல் போகுது. இல்லைன்னா மழையே வரல, வறட்சியானது காரணமாக பார்த்தீங்கன்னா பயிர் விளைச்சல் இல்லாமல் போகுது. இந்த மாதிரி வானிலை மாற்றங்களால பயிர் சேதங்கள்லேருந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் வழங்கணும், அவங்களுக்கு காப்பீடு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தை 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதி தொடங்கினாங்க. எந்த அமைச்சகத்தின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது அப்படின்னா வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் கீழ் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்துல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 21.95 கோடி விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு இதுவரையும் பாத்தீங்கன்னா 1.72 லட்சம் கோடி இழப்பீட்டு தொகையானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல எவ்வளவு பேர் விண்ணப்பிச்சிருக்காங்கன்னா 72.61 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ், தேசிய சுகாதார இயக்கம் அப்படிங்கிறது 2013 ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த தேசிய சுகாதார இயக்கம் இப்போ 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் திட்டம் 2015 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கினாங்க. இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. அடுத்து பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா பார்த்தோம் இல்லையா, இப்போ பயிர் காப்பீடு திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2025 to 26ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நீட்டிச்சிருக்காங்க. அதே மாதிரி மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டமும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உஜாலா திட்டம். உஜாலா திட்டம் வந்து அதிகமான எஃபிஷியன்சியான பல்ப்ஸ், அதாவது குண்டு பல்பு பதிலாக LED பல்புகளை வந்து பயன்படுத்துறதுக்காக உஜாலா திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம், இது 2018ஆம் ஆண்டு ஏழை குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ இலவச காப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க.
உங்களுக்கான திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் 70 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கான காப்பீடானது இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 70 வயதுக்கு மேற்பட்டவங்களும் இந்த திட்டத்தில் இணையலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஏழாவது கேள்வி, மிஷன் 500 திட்டத்தின்படி எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 2030க்குள் 43.31 லட்சம் கோடியாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது? Answer India America. So நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு சென்றிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த பயணத்தின் போதுதான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மிஷன் 500 அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை வந்து 2030ஆம் ஆண்டுக்குள்ள 43.31 லட்சம் கோடியாக, அதாவது 2 மடங்காக அதிகரிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, மிஷன் 500 அதாவது என்னன்னா ரெண்டு நாடுகள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தை $500 பில்லியன், அதை தான் வந்து மிஷன் 500 அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை சொல்றாங்க. அதாவது இந்திய மதிப்புல 43.31 லட்சம் கோடி 2030ஆம் ஆண்டுக்குள்ள இருதரப்பு வர்த்தகத்தை 43.31 லட்சம் கோடியாக அதிகரிக்கணும், இரட்டிப்பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வந்து 16 வருஷத்துக்கு முன்னாடி 123 அணுசக்தி ஒப்பந்தமானது ஏற்படுத்தப்பட்டது. இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான பேச்சுவார்த்தையில வந்து கொண்டு போகிறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போறதுக்கு இந்த ஒப்பந்தத்தை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதன்படி இந்த தீர்மானத்தின்படி அமெரிக்காவுடைய அணு உலைகளை வந்து இந்தியாவில கட்டமைக்கிறதுக்கு ரெண்டு நாடுகளும் இணைந்து பணியாற்றுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அணுசேத இழப்பீடு சட்டம் 2010 இந்த மாதிரியான செயல்பாடுகளை நம்ம மேற்கொள்றதுக்கு ஒரு சில பிரிவுகள் தடையாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, இந்தியாவிற்கு எந்த நாடு அதிநவீன F-35 ரக போர் விமானங்களை வழங்குவதாக தெரிவித்துள்ளது? Answer option A America. So இப்போ பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அதிநவீன F-35 ரக விமானங்களை வழங்குவதாக தெரிவிச்சிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த F-35 போர் விமானம் அப்படிங்கிறது 5ஆம் தலைமுறை சேர்ந்தது. இப்போ இதை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவுடைய 47வது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அனுமதி அளிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து கூடுதலா ஒரு 6 P-8I போர் விமானத்தை வாங்குறதுக்கு பிரதமர் மோடி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் திட்டம். ஸோ இந்த ரெண்டு பேர் இவங்க, அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவங்க, அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திப்புல பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ட்ரஸ்ட் அப்படிங்கிற திட்டம், அதாவது ட்ரஸ்ட் அப்படின்னா அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா transforming the relationship utilising strategic technology அப்படிங்கிறது தான் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல பார்த்தீங்கன்னா முக்கிய தொழில்நுட்பம் மூலம் உறவில் சிறந்த மாற்றத்தை உருவாக்குதல். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பாதுகாப்பு, அப்புறம் விண்வெளித்துறை, செயற்கை நுண்ணறிவு, செமிகண்டக்டர் இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பங்கள்ல ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஆராய்ச்சி ஒத்துழைப்பை மேம்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாடுகளில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள்கிட்ட ஒத்துழைப்பை ஏற்படுத்தணும், தனியார் துறையில ஒத்துழைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட் திட்டத்தை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க இந்தியாவும் அமெரிக்காவும். அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு புதிய திட்டமும் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா தொழில் நிறுவனங்கள் கூட்டுறவின் தன்னாட்சி நடைமுறை அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இது என்ன திட்டம் அப்படின்னா இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அந்த நிறுவனங்கள்கிட்ட கூட்டுறவை மேம்படுத்துறது, ஒத்துழைப்பை மேம்படுத்துறது, உற்பத்தியை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, வீட்டு வசதி கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Chennai. So சென்னையில தான் இப்போ வீட்டு வசதி கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபேர் ப்ரோ அப்படிங்கிற பேர்ல வந்து வீட்டு வசதி கண்காட்சியை வந்து இப்போ தொடங்கி வச்சிருக்காரு சென்னையில. ஸோ இந்த கண்காட்சியில அவர் தொடங்கி வச்சுட்டு பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சென்னை குத்தம்பாக்கம் பேருந்து முனையமானது விரைவில் தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, நடுத்தர மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த வீடு கட்டுறதுக்கு விரும்புகிறாங்கன்னா அதுக்கான அனுமதியை ஆன்லைன் மூலமாக பெறுவதற்கான திட்டமும் தொடங்கியிருக்காங்க. ஸோ அதாவது இப்போ 2500 சதுர அடி மனையில் 3500 சதுர அடி கட்டட பரப்பளவு வரைக்கும் குடியிருப்புகளை கட்டுறதுக்கு அவங்க வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக சுய சான்றிதழ் அனுமதியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அதை வந்து ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி இந்த மாநாட்டில் தெரிவிச்சிருப்பாங்க இந்த கண்காட்சியில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து கடற்கரைகள், ஏரிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கடற்கரை ஏரி பகுதிகளை மேம்படுத்துறதுக்காக நீர்முனைய வளர்ச்சி திட்ட நிறுவனமானது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. முதல் கட்டமா பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து 250 கோடியில வந்து செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, சமீபத்தில் பிரிட்டன் நாட்டின் உயரிய விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, N Chandrasekaran. So Tata குழுமத்துடைய தலைவரான என் சந்திரசேகரன் அவர்களுக்கு தான் இப்போ பிரிட்டன் நாட்டுடைய உயரிய விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வணிக உறவுகளை மேம்படுத்துறதுக்கு இவருடைய பங்களிப்பை பாராட்டினா பிரிட்டன் வந்து கௌரவ நைட்ஹுட் பட்டத்தை என் சந்திரசேகரன் அவர்களுக்கு வழங்கியிருக்கு. ஸோ சந்திரசேகரன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா the most excellence order of the British Empire அப்படிங்கிற விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து பிரிட்டன் அரசர் சார்லஸ் அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க சந்திரசேகரன் அவர்களுக்கு. Next short news. So இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா புல்வாமா தாக்குதல் வந்து 2019ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் புல்வாமா நகர் இருக்கு. இந்த புல்வாமா நகரில் பார்த்தீங்கன்னா பேருந்துல சிஆர்பிஎஃப் வீரர்களை ஏற்றி கொண்டு சென்றிருந்த பேருந்தின் மீது தற்கொலை படை, அதாவது பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த தற்கொலை படை வீரர்கள் வந்து தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. அதுல 40 சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த தாக்குதல் எப்போ நடந்துச்சு? 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி. ஸோ அதில் உயிரிழந்த வீரர்களுடைய நினைவாக புல்வாமா தாக்குதல் நினைவு தினமானது ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 19ஆம் தேதி 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரீசெண்டாக வந்து 120 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு கல்லூரிகளுக்கான புதிய உட்கட்டமைப்பு இடங்களை வந்து திறந்து வச்சிருக்காரு, கட்டடங்களை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நபார்டு வங்கியோட நிதியுதவியோட கல்லர் சீரமைப்பு பள்ளிகளில் வந்து பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருது அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் சென்னை சென்ட்ரல்ல பார்த்தீங்கன்னா 27 தளங்களோட கோபுர கட்டடமானது அமைக்கப்பட இருக்கு. அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க. அடுத்து 2032ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா OR4 அப்படிங்கிற விண்கல் வந்து நம்ம பூமியை தாக்குறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த கல் விழுந்தா பூமி வந்து அந்த விண்கல் வந்து நம்ம பூமியில விழுந்தா நம்ம பூமி அழிஞ்சிடாது, ஆனால் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதுலேருந்து அந்த தாக்குதல்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக, பூமியை பாதுகாக்கிறதுக்காக பூமி பாதுகாப்பு படையை வந்து இப்போ சீனா வந்து அமைச்சிட்டு வருது. அதுக்கான நிபுணர்களை இப்போ சேர்த்துட்டு வருது பூமி பாதுகாப்பு படையில. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி குரூப் 1 prelims test batch இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து 999. உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது February 20ஆம் தேதி வந்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Current affairs live class plus test plus PDF இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து February 25 பார்த்தீங்கன்னா Tamil test batch new book வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 250. அடுத்து 27ஆம் தேதி வந்து ஓல்டு தமிழ் புக், அதாவது அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் எந்த பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். இரண்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த காவல் நிலையங்களில் ஒன்றாக டேஷ் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முத்துப்பேட்டை காவல் நிலையம். மூன்றாவது கேள்வி, 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? Answer option D, Uttarakhand. நான்காவது கேள்வி, நாட்டிலேயே மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் எந்த மாநிலம் முதலிடத்தை பிடித்துள்ளது? Answer option A, Tamil Nadu. ஐந்தாவது கேள்வி, பெண்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் திட்டத்தை எந்த மாநிலம் தொடங்க உள்ளது? Answer option B, Andhra. ஆறாவது கேள்வி, பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, மிஷன் 500 திட்டத்தின்படி எந்த இரு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 2030க்குள் 43.31 லட்சம் கோடியாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது? Answer option A, India America. எட்டாவது கேள்வி, இந்தியாவிற்கு எந்த நாடு அதிநவீன F-35 ரக போர் விமானங்களை வழங்குவதாக தெரிவித்துள்ளது? Answer option A, America. ஒன்பதாவது கேள்வி, வீட்டு வசதி கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Chennai.
பத்தாவது கேள்வி, சமீபத்தில் பிரிட்டன் நாட்டின் உயரிய விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, N Chandrasekaran. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.